அம்மையும் அப்பனும் சக்தி சமையலாக காட்சி தருவர்கள் அம்மா பாக்கல்பட்ட கண்ணத்தருமே ஆனிப்பர் பட்டினே அம்மை அப்படி அம்மை அப்படி உனக்கு இந்த ஒரு இடம் இல்லையா கலகம் மட்டுவதற்கு ஐயவே இந்த கைலாச மாம இடம் நினைத்ததா கலகம் என்று எண்ணிக் கொள்ள வேண்டாம் சிவசிமா தங்களுடைய திருவிளையாட புராணத்திற்கு முன்பாக

என் மீது கடும் கோபத்தில் உள்ளார்கள்த்தவன் ஆத்தங்கரை குழந்தங்கரை பேருந்து நிலையங்களிலே தாயை போல் குணம் பெற்ற மனைவி அமைய வேண்டும் என்று சொல்லி ஆரையும் கொண்டிருக்கின்றான் இளையவன் கொண்டிருக்கும் இடமெல்லாம் குமரன் குடிகொண்ட இடம் என்று சொல்லி எங்கெங்கெல்லாம் கொண்டிருக்கிறதோ அங்கெல்லாம் சென்று விட்டான் என்று சொல்லி இதற்கு காரணமாக அமைந்தவன் ஆறு மகனிசன் ஆந்தான் என்று சொல்லி பார்வதா தேவி என் கடன் கோபத்தில் உள்ளார்கள் ஆமா இப்பொழுது வருவதற்குள்ளாக அந்த பேசி கொண்டிருந்ததை நாயகி கேட்டுக்கொண்டே வந்து Thank <laughs> you. Vem, vem,

பெண்ணாக பிறந்தவள் பிறந்தவிட்டிருக்கு சேவா என்பது நிரந்தரவா என்பதற்கு ஒரு பதிலை மட்டும் பிறந்தவள் திறந்துவிட்டிருக்க

아유, <목소리도> 잇비!

Oh yeah, what do you want to be, what do you say? அங்கே அப்பா பைடை வைக்கின்றார் காக்க ஏறிடும் பார்க்கவில்லை என்ன வந்தேன் கேட்கவில்லை கட்டு கொள்ளாமல் நின்றீர ஏன் ஐயா அவருமாக இருக்கிறீர்கள் மூலம் வாய் மோடியா தன்னுடைய மகள்கள் இன்னிபோல் ஒரு வீdirectory வந்திருப்பாய் மகள் எம் மகன் டட்சாயினி நான் பைத்தியக்காரியே ാലോ പരുമ ശിവനാ ഇല്ലാടി നിന്നാലും ഗുരുവനാണ് ഇല്ലയോ മാടുവെറി നിന്നാലും കൂടെ பார்வதி அப்பல்லாமவே அப்படி தகப்பல் என்று பாவானை பார்க்க சொல்ல எப்படி போலாமி என்று சொன்ன நகப்ப நின்று வாழாமல் அச்சனை பார்த்து சொல்லுகின்றார் நகப்பன் என்ன வாசத்தால் நான்கு

நான் மிகவும் <laughs> <laughs>